இருபத்தைந்து ஆண்டுகள் தோல்வி என்றால் என்னவென்றே அறியாத முடிசூடா மன்னனாக ராயபுரத்தை வலம் வந்தேன். என்னுடைய தோல்விக்கு காரணம் நாற்பதாயிரம் சிறுபான்மை மக்களின் எதிரியாக கருதப்படும் பாஜக. என் மீது சிறுபான்மை மக்களுக்கு கோபம் எதுவும் இல்லை. அந்த சிறுபான்மை மக்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பினர். அதுதான் என் தோல்விக்கு காரணமாக அமைந்தது என்று மனம் திறந்தார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். பாஜகவோடு கூட்டணி அமைத்திருக்காவிட்டால் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பேன் என்றார் அவர். நான் மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி கவிழ்ந்து போனதற்கும் பாஜக தான் காரணமாக அமைந்தது. என்னிடமே சிறுபான்மை மக்கள் தங்களது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். சந்தர்ப்பத்திற்கு காத்திருந்தோம், இப்பொழுது பாஜகவை கை கழுவி விட்டோம் என்று முன்னாள் அமைச்சர் ஜெ ஜெயக்குமார் கூறியிருப்பது தமிழ்நாடு முழுவதும் வைரலாகி இருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக ஜெயக்குமார் மனந்திருந்திருப்பது புதிய ட்ரெண்டை ஏற்படுத்தி இருக்கிறது. பாஜகவுக்கு எதிரான சமீபத்திய கருத்து கணிப்புகள் தான் ஜெயக்குமாரை இவ்வளவு வெளிப்படையாக பேச வைத்திருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் அடித்து கூறுகின்றனர்.
பத்தொன்பதுல உங்க கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தோல்வியை சந்திச்சோம்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையிலும் சொல்ல, நீங்க கேள்வி கேட்டுதான் சொல்றேன். இருபத்தஞ்சு வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நானு. தோல்வி என்பதே அறியாதவனா இருந்தேன் நானு. யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்தேன். நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுரும், நீங்க கவலைப்படாதீங்கன்ற. அதே மாதிரி நேரம் வந்து கழட்டி விட்டாச்சு. அது வேஸ்ட் லக்கேஜ், இனிமே தேவையில்லை. அந்த பெட்டி வந்து ஓடாத பெட்டி, ஓடாத வண்டி, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய மோட்டார் சைக்கிள் அது, அது வந்து வேஸ்ட். அது இல்லைன்னா நான் பிஜேபி இல்லைன்னா நானும் ஜெயிச்சிருக்க வேண்டியது, நாற்பதாயிரம் ரோட்ல ஜெயிச்சிருப்பேன் நான். அப்படியே வந்து பிஜேபி இருந்தனால என்னாச்சுன்னா, நான் ஜீரோல இருந்து நான் ஓடுறேன், அவங்க வந்து டிஎம்கே வந்து நாற்பதுல இருந்து ஓடுறாங்க. அப்ப யாரு முன்னாடி போவா? இதுதான் காரணம். அப்ப ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி, நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால. ஓகே.